சென்னை மயிலாப்பூர் முண்டகண்ணியம்மன் ஆலயத்தில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு பால்குடம் எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மயிலாப்பூர் முண்டகண்ணியம்மன் ஆலயத்தில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு 1008 பால்குடம் எடுக்கும் நிகழ்ச்சி மிக விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சூளைமேடு கங்கையம்மன் திருக்கோவிலில் பால்குடம் எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மயிலாப்பூர் முண்டக்கண்ணி அம்மன் ஆலயத்தில் பால்குடம் எடுக்கும் நிகழ்ச்சியை மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் மயிலை தா வேலு, பகுதி செயலாளர் முரளிதரன், மாமன்ற உறுப்பினர் விமலா கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு பால்குட நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். இந்த 1008 பால்குடம் எடுத்த அனைவருக்கும் கோவில் சார்பில் 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் அப்பகுதியில் ஆங்காங்கே நீர்மோர் மற்றும் குளிர்பானங்கள் வழங்கப்பட்டது. பால்குடம் எடுத்து வந்த அனைவரும் நேரடியாக அம்மனுக்கு அபிஷேகம் செய்து ஆராதனை செய்தனர். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் குங்குமம் மற்றும் பிரசாதம் வழங்கப்பட்டது. சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு நடைபெற்ற பால்குடம் நிகழ்ச்சி ஊர்வலத்தை ஆலயத்தில் செயல் அலுவலர் பி தமிழ்ச்செல்வி சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தார். உடன் மேலாளர் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் அறநிலையத்துறை ஊழியர்கள் இருந்தனர்.